மன்னிச்சுக்கம்மா, என்ன மன்னிச்சிரு. நீ நல்லா வளர்ந்துருக்கேல, படிச்சிருக்கேல, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோன்னு சொன்னேன். நானும் வளர்ந்துருக்கேன், நானும் படிச்சிருக்கேன், நானும் ஒன்று புரிஞ்சுக்கணும்னு நினைக்கவே இல்லை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமான்னு சொன்னேன். நானும் கொஞ்சம் உனக்காக அட்ஜஸ்ட் பண்ணியிருந்திருக்கலாம். அவங்ககிட்ட கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கடான்னு கொஞ்சம் கண்டிச்சு சொல்லியிருந்தா அவனும் அட்ஜஸ்ட் பண்ணியிருந்திருப்பான்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்லவனா இருக்கேன்னு வச்சுக்கிட்டு உனக்கு இவ்வளோ சுயநலமாக இருந்திருக்கேன்னு இப்போதான் எனக்கே தெரியுது. எனக்கு என்ன பண்றேன்னு தெரியலடி. அன்பால கையை இறுக்கமா பிடிச்சாலும் வலிச்சா விட்டுறணும்னு சொல்லுவாங்க. அது எனக்கு இப்பதான் புரியுது. என்ன மன்னிச்சிடுமா.
காலை பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிருக்கேன்ல.
என் பொண்டாட்டி காலை பிடிக்காம வேற யாரு காலை பிடிக்க? என்ன இதெல்லாம் அந்த ஆளு சொல்லி கொடுத்ததா? சாமிக்கு அடுத்து பொண்டாட்டி இல்லடா, பொண்டாட்டி தாண்டா சாமின்னு. அந்த ஆளு செத்து நம்மளை சேர்த்து வச்சிருக்கான். வாழ்ந்தா அவங்கள மாதிரி வாழணும். என்ன சொல்ற பவுன? ம்
சரிங்க சிங்கராய்.
ஓய்,
ம்,
தனியா வாழ்ந்துருவேன்னு சொன்ன, நான் இல்லாம?
தனித்தனியா வாழணும்னா நான் எதுக்கு வாழணும்? எல்லாரும் சேர்ந்து வாழணும். மாமா,
ம்.
மாமா.